பரிசேயர்களே மற்றும் மறைநூல் வல்லுநர்களே, இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுவதற்காகவே நாம் இங்கு அனைவரும் கூடியிருக்கிறோம். இந்த மூன்று வருட காலமாக நமது வேதத்துக்கு விரோதமாக பெரும் புரட்சி நடந்து வருகிறது. அந்த புரட்சியை கலிலேயா தேசத்தைச் சேர்ந்த இயேசு என்பவனே செய்து வருவதாக தெரிகிறது. அவன் மக்களை குழப்பி நம்மிடமிருந்து பிரித்து தன் வசப்படுத்திக் கொண்டிருப்பதாக கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். குருக்கள் மற்றும் தெய்வீக ஊழியர்களை இகழ்ந்து பேசியிருக்கிறான். நமது பரிசுத்த தேவாலயத்தை தன் தகப்பன் வீடு என்று சொல்லி கேவலப்படுத்தி இருக்கிறான். ஓய்வு நாளை அனுசரிக்க விடாமல் புதிய மார்க்கத்தை இந்த மக்களிடம் பரப்பி வருகிறானாம். இத்தனை குற்றங்கள் செய்த அந்த மனிதனை பிடித்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவே இங்கு நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம். இதை பற்றி தங்களுடைய அபிப்பிராயங்களை என்னவென்று கூறுங்கள். என்ன, இவர்கள் நமது தேவாலயத்தை சுற்றி நாம் அனைவரும் சேர்ந்து கட்டிக்கொண்ட கடைகளை ஏலம் எடுத்து அதில் இழைத்துக் கொண்டிருக்கும் வியாபாரிகள் அல்லவா? குருக்களே, இவர்களின் பிரச்சனை என்னவென்று விசாரியுங்கள்.
குருக்களே, உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கும் நமது தேவாலயத்தில் எங்களை போன்ற வியாபாரிகளை கயிறுகளாலும் சாட்டைகளாலும் அடித்து துரத்துவதுதான் நியாயமா? இதை நீங்கள் ஏற்க மாட்டீர்களா குருக்களே?
என்ன, நமது தேவாலயத்தில் வியாபாரிகளை அடித்து துரத்துகிறார்களா? அப்படி செய்தவன் யார்?
அந்த இயேசு நசரேயன் தான் குருவே. நானும் வியாபாரத்திற்காக முப்பது புறாக்களை கூடைகளில் வைத்திருந்தேன். அவற்றை பறக்க விட்டது மட்டுமல்லாமல் எங்களையும் கோயிலை விட்டு துரத்தி விட்டான். இனி நான் என்ன செய்வேன்? எப்படி பிழைப்பேன் குருவே?
அது மட்டுமா குருக்களே, நான் தேவாலயத்தில் வியாபாரத்திற்காக அறுபது ஆடுகள் வைத்திருந்தேன். அதை அந்த நசரேயன் அவிழ்த்து விட்டபடியால் எனது ஆடுகள் நகரங்களின் பல திசைகளில் சிதறி ஓடி போய்விட்டன. இதனால் நான் பெருத்த நஷ்டமடைந்து விட்டேன். அது மட்டுமல்லாமல் தேவாலயத்தை நாங்கள் கள்வர் குகையாக்கிறோம் என்று எங்களையும் அடித்து துரத்தினார் குருக்களே. இனி நான் வாழ்வதற்கே வழியில்லை குருக்களே.
இவை மட்டும் தானா? இன்னும் என்னென்ன குழப்பங்கள் செய்தான்? தெளிவாக சொல்லுங்கள்.
அந்த இயேசு சொல்கிறார், உங்களுக்கு விண்ணரசில் இடமில்லையாம், நீங்கள் விரியன் பாம்பு குட்டிகளாம்.
குருட்டு வழிகாட்டிகளாம், கள்ள ஞானிகளாம், உங்களுக்கோ ஐயோ கேடாம்.
போதும், நிறுத்துங்கள்.
சற்று பொறுமையாக இருங்கள் குருக்களே. அவன் நம்மை பற்றி என்னென்ன சொல்லியிருக்கிறான் என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டால்தானே நாம் அனைவரும் சேர்ந்து அந்த மனிதனுக்கு தீர்ப்பட வசதியா இருக்கும். அடே, நீ சொல், நீ சொல்.
குருக்கள், மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள் ஆகிய நீங்கள் விரியன் பாம்பு குட்டிகளாம். மக்களின் மேல் பாரமான சுமைகளை சுமத்தி அதை ஒரு விரலால் கூட அசைத்து பார்க்க மாட்டீங்களாம். நமது தேவாலயத்தில் வரும் காணிக்கைகளும் உண்டியலுமே குறிக்கோளாய் இருக்கிறதாம். இதை எங்களால் காது கொடுத்து கேட்க முடியவில்லை குருக்களே, காது கொடுத்து கேட்க முடியவில்லை.
வியாபாரிகளே, நீங்கள் சென்று வாருங்கள். இனி சகலமும் சரிவர நடக்கும்படி நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். சங்கத்தை கூட்டி விசாரணை செய்யும் போது நடந்தவற்றை தெளிவாக கூறுங்கள். போய் வாருங்கள்.
உத்தரவு குருவே.
ஆசீர்வாதம்.
இந்த ஜெருசலேம் மட்டுமல்ல, யூதேயா முழுவதும் பெரும் குழப்பம். அந்த இயேசு நசரேயனே குழப்பம் செய்து வருவதாக தெரிகிறது. இதை நாம் இப்படியே விட்டுவிட்டால் நமது தெய்வீக மதம் அழிந்து அந்த இயேசு போதிக்கும் புதிய வேதத்தையே இந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். பிறகு நமது தேவாலயமே அவமதிப்புக்குள்ளாகி போகும்.
இதற்காக இப்போது நாம் என்ன செய்யலாம்? யோசித்து பதில் சொல்லுங்கள் சங்கத்தார்களே.
தலைமை குருவே, அந்த நாசரேத்து இயேசு கலிலேயாவைச் சேர்ந்தவர். அவன் ஒரு புதிய மார்க்கத்தை நமது ஜனங்களிடையே பரப்பி வருகிறான். அவனுடைய போதனை கேட்டு நம் மக்களும் அவன் பின்னே செல்கிறார்கள். நம்மையும் நம் போதனைகளையும் அலட்சியம் செய்கிறார்கள் குருக்களே, அலட்சியம் செய்கிறார்கள்.
கனம் பொருந்திய சங்கத்தார்களே, சபையோர் பெருமக்களே, நான் சொல்வதையும் சற்று கவனமாக கேளுங்கள். பெத்தானிய ஊரைச் சேர்ந்த லாசர் இறந்து போன நாலாம் நாள் அந்த நாசரேத்து இயேசு அவனை உயிரோடு எழுப்பினாராம். அது மட்டுமல்லாமல் பிறவி முடவர்களையும் பேய் பிடித்தவர்களையும் தொழுநோயாளிகளை கூட அவன் தொட்டு சுகப்படுத்தியிருக்கின்றான். இப்படி பல அற்புதங்கள் பல அற்புதங்கள் செய்வதால் ஜனங்கள் எல்லாம் அவனைத்தானே நம்புகிறார்கள் போல் தெரிகிறது.
நீ சொல்வது உண்மைதான். வனாந்தரத்தில் அன்ன ஆகாரம் இல்லாமல் அந்த இயேசு நசரேயனுடைய போதனைகளை கேட்டு திரிந்த மக்களுக்கு இரண்டு மீன் கொஞ்சம் ரொட்டிகளை பலுகச் செய்து ஐயாயிரம் பேருக்கு உணவளித்தாராம். இது இப்படியே தொடர்ந்து நடந்தால் நமது தெய்வீக மதம் அழிந்தளவா போய்விடும்.
இப்போதே அந்த மனிதனை தேடி பிடித்து நம் வாழ சட்டப்படி கொன்றுவிட்டால் நாம் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து விடும் என்று நினைக்கிறேன்.
அது எப்படி முடியும்? அதிசயங்கள் செய்கின்றான், அற்புதங்கள் பல நிகழ்த்தியிருக்கின்றான். ஏற்கனவே நம்முடைய வீரர்கள் அவனை பலமுறை பிணைக்க முயற்சி செய்து தோல்வி கண்டுள்ளார். இதை தாங்கள் அனைவரும் மறந்துவிட்டீர்களா?
இன்னொரு விஷயம், யூதேயா, கலிலேயா, சமாரியா இன்னும் பல தேசங்களிலிருந்தும் அவரை ஒரு தீர்க்கதரிசி என்றும் கடவுளால் அனுப்பப்பட்ட மெஸ்ஸியா என்றும் இந்த மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். பாஸ்கா பண்டிகைக்கு அந்த மக்கள் எல்லோரும் இங்கே வந்திருப்பதால் நாம் ஏதாவது தொந்தரவு செய்தால் அவர்கள் நமக்கு எதிராக கலகம் செய்வார்கள். பிறகு திருவிழாவிற்கு இடையூறாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
மோயிசனின் வேத சட்டத்தை வழிநடத்தி செல்லும் நீங்கள் இதற்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஜனம் பெரிதா சாஸ்திரம் பெரிதா என்பதை நான் நன்றாகவே அறிவேன். அந்த மனிதனை பிடிப்பதுதான் நமக்கு முக்கியம். கேவலம் இந்த ஜனங்களை நாம் நமது வசப்படுத்தி விடலாம்.
சபையோர்களே, சங்கத்தார்களே, இப்பொழுது அவர் எங்கே இருப்பார் என்று நாமெல்லாம் அறிவது எப்படி?
இதோ நான் தேடி வந்த அந்த யூத குருக்களின் இருப்பிடம் வந்துவிட்டேன். அவர்களில் சிலர் இங்கே இருப்பார்கள் போல் தெரிகிறது. அவர்களிடத்தில் சென்று என் நிலையை தெரிவித்து என் எண்ணத்தை பூர்த்தி செய்து கொள்ளப் போகிறேன்.
குருக்களே, அதோ சற்று தொலைவில் வருகிறவன் இயேசுவின் சீடர்களில் ஒருவன் போல் தெரிகின்றான். இவன் என்ன அவசியமாய் வருகிறான் தெரியவில்லையே.
அவன் நிச்சயம் நமக்கு நல்ல செய்திதான் கொண்டு வருவான். வரட்டும், பார்க்கலாம்.
ஐயா, இப்படி வா. நீர் யார்? நீர் அந்த இயேசு கிறிஸ்துவின் சீடர்களில் ஒருவன் தானே? இங்கு என்ன காரணமாக வந்தீர்?
ஆமையா, நான் அந்த இயேசு நசரேயரின் சீடர்களில் ஒருவன் தான். நான் இங்கு ஒரு காரியமாக வந்தேன். தங்களின் பிரதம குரு இருக்கிறாரா?
ஆம், இருக்கின்றார். ஆனால் நீர் வந்த காரணம் என்ன? அதை பற்றி என்னிடம் கூறாமல் நான் உம்மை உள்ளே அனுமதிக்க மாட்டேன். அதை என்னிடம் கூறினால் உமக்காக நான் பரிந்து பேச காத்துக் கொண்டிருக்கிறேன் ஐயா.
சரி ஐயா, அப்படி என்றால் நான் வந்த விஷயத்தை தங்களிடமே சொல்லிவிடுகிறேன். என் பெயர் யூதாஸ் காரியோத். தங்கள் பெயர் என்ன நண்பா?
என் பெயர் தான் மல்கோஸ்.
மல்குஸ். என் குருவோடு இருக்க எனக்கு இஷ்டமே இல்லை. ஏனென்றால் அவருடைய போதனைப்படி என்னால் நடக்க முடியவில்லை. மற்றவர்களைப் போல செல்வ செழிப்போடு வாழ இயலவில்லை. முன்பெல்லாம் என் குருவிடம் சேரும் பொருட்களிலும் பணத்திலும் யாருக்கும் தெரியாமல் எடுத்துக்கொண்டு என் செலவுக்கு சமாளித்து வந்தேன். இனிமேல் அதுவும் முடியாது போல் தெரிகிறது. எனவே இந்த யூதர்களோடு சேர்ந்து ஏதாவது வேலை செய்தாவது பிழைத்துக் கொள்ளலாம் என்று இங்கு வந்திருக்கிறேன் ஐயா. எனக்காக உமது குருக்களிடம் கொஞ்சம் பரிந்து பேசுகிறேன் ஐயா.
யூதாஸ், இப்படி வா. சற்று பொறு, வருகிறேன்.
மல்குஸ், எங்கு செல்கிறீர்கள்?
சற்று பொறு யூதாஸ், வருகிறேன்.
சரி,
ஆஹா, இவன் நம்மிடம் வசமாக மாட்டிக்கொண்டான். நமது குருக்களின் விருப்பப்படி இவனை வைத்து அந்த நசரேயனை நாம் பிடித்து விடலாம். இவனையும் நமது குருக்களிடம் அறிமுகம் செய்து வைத்தார் நமக்கு வெகுமதி தராமலா போகிறார்கள். உம், அப்படியே செய்வோம். யூதாஸ்,
நண்பா,
உமக்காக நான் எதையும் செய்வதாக சொல்லிவிட்டேன். ஆனால் ஒன்று, எனது குருக்கள் உனது குருவை பிடிக்க விருப்பப்படுகிறார்கள்.
என்ன ஒன்று? அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் நண்பா?
நான் சொல்வதை சற்று கவனமாக கேளுங்கள்.
சொல் நண்பா.
உமது குருவை இன்னார் என்று மட்டும் காட்டி கொடுத்தால் போதும். உமக்காக நான் உமக்காக முப்பது வெள்ளி காசுகளை சன்மானமாக வாங்கி தருகிறேன். சொல்கிறேன்.
என்ன, முப்பது வெள்ளி காசுகளா?
ஆம் யூதாஸ்,
அவ்வளவு பெரிய தொகையும் எனக்கு கிடைக்க போகிறதா?
உன் ஒருவனுக்கு மட்டும்தான் யூதாஸ்.
நண்பா, கரும்பு தின்ன கூலியா வேண்டும். உங்கள் குருக்கள் விருப்பப்பட்டா இன்று இரவே என் குருவை நான் காட்டிக் கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிறேன் நண்பா.
மகிழ்ச்சி. சற்று பொறு, எமது குருக்களிடம் அனுமதி பெற்று வந்து பிறகு வந்து உம்மை அழைத்து செல்கிறேன்.
சரி நண்பா, தாங்கள் வரும் வரை நான் இங்கே காத்திருக்கிறேன். நீங்கள் என்னை பற்றி கொஞ்சம் நல்ல விதமாக எடுத்து சொல்லுங்கள். போய் வாருங்கள். மல்கூஸ், அந்த முப்பது வெள்ளி காசுகளை மறந்து விடாதீர்கள்.
அதை நான் மறப்பேனா யூதாஸ்?
சரி,
குருவே வாழ்க.
ஆசீர்வாதம். மல்குஸ், என்ன செய்தி?
குருவே. குருவே, ஒரு சந்தோஷமான செய்தி. அந்த இயேசு நசரேயனின் சீடர்களில் ஒருவனை நல்ல விதமாக பேசி இங்கு அழைத்து வந்துள்ளேன் குருவே.
பார்த்தீர்களா குருக்களே, நான் சொன்னபடி நல்ல செய்திதான். சரி, நீ போய் உடனே இங்கு அவனை அழைத்து வா.
அப்படியே செய்கிறேன் குருவே. யூதாஸ், உம்மை எமது குருக்கள் அழைக்கிறார்கள், வாருங்கள் போவோம்.
வாருங்கள் போ.
குருவே வாழ்க.
ஆசீர்வாதம்.
பிரதம குருவே வாழ்க.
கர்த்தர் உம்மோடும் இருப்பாராக. நீ யார்? அந்த இயேசு நசரேயனின் சீடர்களில் ஒருவன் தானே? இங்கு எதற்காக வந்தாய்?
ஆம் குருவே, நான் அந்த இயேசுவின் சீடர்களில் ஒருவன் தான். என் பெயர் யூதாஸ் காரியோத். நான் இங்கு வரும் வழியில் இந்த மல்கோஸ் என்பவர் என் குருவை பற்றிய தங்களின் அபிப்பிராயத்தை என்னிடம் சொல்லி, எனது குருவை நான் உங்களுக்கு இன்னார் என்று மட்டும் காண்பித்தால் அதற்கு தக்க சன்மானம் வாங்கி தருவதாக கூறினார். அதை மிகவும் சந்தோஷத்துடன் சம்மதித்து தங்களை காண ஆவலாக ஓடோடி வந்திருக்கிறேன் குருவே.
மெத்த சந்தோஷம், மெத்த சந்தோஷம். யூதாஸ், விளக்க தெரிந்த மனிதன் நீரா?
குருவே, ஆம் குருவே.
யூதாஸ், சற்று போர் வருகிறேன்.
குருவே, சரி.
குருவே,
என்ன சொல்லி அவனை இங்கே அழைத்து வந்தாய்?
குருவே, இவனது குருவை இன்னார் என்று காட்டி கொடுத்தால் வெறும் முப்பது வெள்ளி காசுகளை சன்மானமாக வாங்கிறேன் என்று தந்திரமாக சொல்லி அழைத்து வந்துள்ளேன் குருவே.
என்ன, முப்பது வெள்ளி காசுகளா? சரி, பரவாயில்லை. நீ போய் கோயில் உண்டியலிருந்து முப்பது வெள்ளி காசுகளை மட்டும் எடுத்துக் கொண்டு வா.
குருவே, என்னை மறந்து விட்டீர்களே.
அடே மல்குஸ், உன்னை பிறகு கவனித்துக் கொள்கிறேனடா.
நன்றி குருவே.
யூதாஸ், நீ அவனிடம் ஒப்புக்கொண்டபடி உனக்கு முப்பது வெள்ளி காசுகளை தருகிறேன்.
குருவே,
நீ உன் குரு இன்னார் என்று மட்டும் எங்களுக்கு காட்டிக் கொடு.
குருவே, தாங்கள் விருப்பப்பட்டால் இன்று இரவு என் குருவை நான் காட்டிக் கொடுக்கிறேன் குருவே. தாங்கள் சொன்னபடி அந்த அந்த முப்பது வெள்ளி காசுகளை மட்டும் தாருங்கள் குருவே.
யூதாஸ், பார்த்தாயா?
ஆம் குருவே, ஆம் குருவே.
முப்பது வெள்ளி காசுகள் இதோடு விட்டு விட மாட்டேன். உனக்கு சகல சகல வசதிகளையும் நாங்கள் செய்து கொடுக்கிறோம், பெற்றுக்கொள்.
குருவே, கோபித்துக் கொள்ள வேண்டாம். எதற்கும் ஒரு முறை நீங்கள் கொடுத்தது முப்பது வெள்ளி காசுகள் தானா என்று எண்ணி பார்த்து விட்டு வருகிறேன் குருவே.
அடே மல்குஸ், மிக கடுமையானவன் போல் தெரிகிறது.
ஆம் குருவே, மிகவும் சிரமப்பட்டுதான் குருவே அழைத்து வந்தேன். பார்த்தீர்களா குருவே, உங்கள் குருவை என்னென்ன பண்ணுகிறான் என்று.
குருவே, தாங்கள் கொடுத்தபடி முப்பது வெள்ளி காசுகளும் சரியாக இருக்கிறது குருவே.
யூதாஸ்,
ஆனால் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
மீண்டும் என்னடா சந்தேகம் உனக்கு?
இவை அனைத்தும் உண்மையிலேயே நல்ல நாணயங்கள் தானா அல்லது என்னை?
அடே அடே அடே, கள்ள நாணயம் தயாரிப்பவன் கூட காணிக்கை பொருள் என்று வரும்போது நல்ல நாணயத்தை தானா பயன்படுத்துகிறான். பாவம், இது இந்த அப்பாவி மக்கள் போட்ட காணிக்கை மணிகள். இதை போய் சந்தேகப்படுத்தி விட்டாயே.
குருவே, சற்று பொருள் சற்று பொருள்கள் கோபித்துக் கொள்ளாதீர்கள். நான் இங்கு வரும் வழியில் எனது குரு சென்னாக்கோலு என்னும் பிரதான சாலையில் இருந்தார். இன்று இரவு அவர் எங்கு இருக்கிறார், என்ன செய்கிறார் என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டு வருகிறேன். அதுவரை கூட இந்த பணம் தங்களிடமே இருக்கட்டும் குருவே.
யூதாஸ், உன்னை நம்பாம இருக்கிறோம் என்று எங்களை எண்ணிவிடாதே. பணத்தை பெற்றுக் கொண்டு உன் குரு எங்கே இருப்பார் என்பதை திட்டவட்டமாக அறிந்து கொண்டு வா. புரிகிறதா?
புரிகிறது குருவே, அப்படியே செய்கிறேன். தாங்கள் திறமை வாய்ந்த சேவர்களையும் மிகுந்த ஆயுதங்களோடு இன்று இரவு தயார் நிலையில் ஆயத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள் குருவே.
அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். இப்பொழுது நமது தேவாலய போர் வீரர்களை நான் ஏற்பாடு செய்து வைக்கிறேன். நீ சென்று வெற்றியோடு திரும்பி வா. ஆசீர்வாதம்.
அப்படியே செய்கிறேன் குருவே, நான் போய் வருகிறேன்.
குருவே, நாம் செய்ததெல்லாம் சரியாகத்தானே இருக்கின்றது?
நாம் செய்வதெல்லாம் சரியாகத்தான் செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த சேவகர்கள் தான்.
குருவே, என்ன இது?
அது ஒன்றுமில்லை குருக்களே. சென்ற முறை நமது வீரர்களை அனுப்பி அந்த இயேசு நசரேனுவை பிடித்து வர சொன்னால் இவர்கள் அந்த இயேசு நசரேனுவின் சீடர்களில் ஒருவனை பிடித்து வந்து விட்டார்கள். அதனால் தான் குரு இப்படி சொல்கிறார். அடே சேவர்களே, இந்த முறை அந்த இயேசு நசரேனுவை வெகு ஜாக்கிரதையோடு பிடித்து வர வேண்டும்.
குருவே,
புரிகிறதா?
அப்படியே செய்கிறேன் குருவே.